கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆசா கர்த்தரை தேடினான், கர்த்தர் அவனுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். நீங்களும் கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது உங்கள் எல்லா சத்துருக்களின் கையிலிருந்து நீங்களாக்கி விடுவிக்கப்படுவீர்கள், உங்கள் காரியம் வாய்க்கும்.
இன்றைய அனுதின தியானம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. சங்கீதம் 34:10. இந்த வசனம் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் மற்றவர்களுக்கும் இடையிலான வேறுபாட்டை நமக்கு விளக்குகிறது. தேவன் தம்முடைய பிள்ளைகளை எவ்வாறு கவனித்துக் கொள்கிறார் என்பதை தாவீது கூறுகிறார். நீங்கள் கர்த்தரை தேடினால் உங்களுக்கு எந்த குறைவும் இருக்காது, நீங்கள் எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்வீர்கள் என்று தேவன் சொல்லுகிறார். இயேசுவை பின்பற்றி அவரையே சார்ந்து கொண்டு அவருடைய சித்தத்தின்படி செய்பவர்களே கர்த்தரை தேடுகிறவர்கள். தேவனுடைய கண்கள் எப்போதும் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. அவர்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். இன்றைக்கு அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளும் போராட்டங்களும் நெருக்கமும் குறைவுகள் தோல்விகள் வரும்போது மட்டும் கர்த்தரை தேடுகிறார்கள். தேவன் அவர்களை ஆசீர்வாதமாய் வைத்திருக்கும் போது ஆசீர்வாதங்களை அனுபவிப்பதில் அவர்களுடைய கவனம் செல்கிறது. எனவே தேவனை தேடும் நேரம் குறைந்து விடுகிறது. ஒரு சிலர் தேவனை தேடுவதை நிறுத்திவிடுகிறார்கள். நாம் அனுதினமும் தேவனை தேட வேண்டும், அவருடைய சமூகத்தை நாட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆசா ராஜாவான போது அவனுடைய நாட்களில் தேசம் அமைதலாயிருந்தது. அவனுடைய காரியம் வாய்த்தது. தேவன் அவனுடைய எல்லா சத்துருக்களின் கையிலிருந்து நீங்களாக்கி விடுவித்தார். இதற்கு காரணம் அவன் கர்த்தரை தேடினான். கர்த்தர் அவனுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டதினால் அந்த வருஷங்களில் அவனுக்கு விரோதமான யுத்தம் இல்லாதிருந்தது. தேசம் அமெரிக்கையாயிருந்தபடியினால் யூதாவிலே அரணான பட்டணங்களை கட்டினான். அவன் யூதாவை நோக்கி, தேசம் நமக்கு முன்பாக அமர்ந்திருக்கையில் நாம் இந்த பட்டணங்களை கட்டி அவைகளுக்கு அலங்கங்கள், கோபுரங்கள், வாசல்கள் உண்டு பண்ணி தாழ்பால் போட்டு பலப்படுத்துவோமாக. நம்முடைய தேவனாகிய கர்த்தரை தேடினோம், தேடின போது சுற்றிலும் நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார் என்றான். அப்படியே கட்டினார்கள். அவர்களுக்கு காரியம் வாய்த்தது. 2 நாளாகமம் 14:6-7. நீங்களும் கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது உங்கள் எல்லா சத்துருக்களின் கையிலிருந்து நீங்களாக்கி விடுவிக்கப்படுவீர்கள். உங்கள் காரியம் வாய்க்கும், தேவனுடைய நன்மைகளை பெற்றுக்கொள்வீர்கள். என் குமாரனாகிய சாலொமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களையெல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார். 1 நாளாகமம் 28:9. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.